இந்த படத்துக்கு ஓப்பனிங் வந்து பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அப்போ பல இடங்களில் சச்சின் ரிலீஸ் பண்ணும்போது ரசிகர்கள் அவ்வளவு ஆர்வமாக வருவாங்கன்னு அவங்களே நினச்சிருக்க மாட்டாங்க. அப்படியே கூட்டம் கூட்டமாக வந்து ரசித்தாங்க.
ஆமா.
அதிகபட்சம் சிக்கல் வந்ததுன்னா இந்த படத்துக்கு தியேட்டர் கொடுக்காதீங்க அப்படின்னு வேணா அன்னைக்கு ஆளுங்கட்சியிலேருந்து ஒரு அழுத்தம் வரலாம். ஏன்னா தேர்தலை ஒட்டி இந்த படம் வருது. ஒருவேளை அப்படி அழுத்தம் தரப்பட்டால் அது விஜய்க்கு தான் ப்ளஸ்ஸாக இருக்கும். மொத்த கூட்டமும் விஸ்வரூபம் படத்தை அப்படி ஓட வச்சாங்க. அது வந்து அவ்வளவு மெனக்கட்டு போய் காலையில் நாலு மணிக்கு நின்று பார்க்க வேண்டிய படமெல்லாம் இல்லை.
ம்.
விடாமுயற்சின்னு ஒரு குப்பையை கொண்டு வந்து கொட்டும் பொழுது இது நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கான உரிமை எனக்கு இருக்குல்ல. அதை தான் நான் சொன்னேன் அன்னைக்கு. நீ வீணா போயிடக்கூடாது, நீ இந்த மாதிரி ரோல்லாம் ஏன் பண்றேன்னு ஒரு அக்கறையில் தானே சொல்கிறாங்க. அதையே அவங்க பொது வெளியில் அவ்வளோ தவறு பண்ணிட்ட மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியல. அது அவசியம் இல்லாத ஒரு வேலை. ராமாயணம் மகாபாரதம் இதெல்லாம் படிச்சுட்டு சொற்பொழிவு ஆற்றுகிற இடத்துல அவர் இருக்கார். அவர் போய் என் பையன் மாதிரி யாரெல்லாம் சிக்ஸ் பேக் வச்சாங்கன்னு தேட போகிறதில்ல. அப்போ நாம் ஏன் அந்த கருத்தை சொல்லணும்னா ஒரு அமைதியாக இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு ஆர்வத்தில் சொல்லிட்டாரு.
சூர்யாவுக்கு முன்னாடி சிக்ஸ் பேக் பண்ணவங்க தமிழ்நாட்டில் எத்தனை நடிகர்கள்?
நல்லாயிருக்கும். இன்னைக்கு வந்து ரொம்ப ட்ரை ஆகி போச்சு. வடிவேலு கிடையாது, santhanam கிடையாது, விவேக் இறந்துட்டாரு, மயில்சாமி இறந்துட்டாரு, காமெடியே இல்லாமல் போயிடுச்சு.
ஆமா.
அப்போ இவங்க இந்த பில்லர்ஸ் எல்லாம் போயிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து சினிமா விமர்சகர் அந்தணன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சரி, இப்போ சச்சின் ரீ ரிலீஸ் அந்த படம் வந்து டேட் சொன்ன உடனே எல்லா ஃபேன்ஸுமே வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட இருந்தாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. பட் அந்த டைம்ல பிறந்தவங்க யாருமே அந்த படத்தை பார்த்தது கிடையாது தியேட்டர்ல. பட் இப்போ ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறமா அகைன் அந்த படத்தை பார்க்குறப்போ எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கு. ஸோ இந்த படம் குட் பேட் அக்லியை விட வசூல் அதிகமா பெறும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. ஒரு புது படத்துக்கும் ஒரு பழைய படத்துக்குமான வித்தியாசம் எப்பவுமே உண்டு. இதே வந்து விஜயனுடைய புது படமாக இருந்து இந்த கேள்வி நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அதுக்கு பதில் வேறையாக இருக்கும். ஆனால் சச்சின் வந்து ஏற்கனவே வந்த படம் தானே. ஸோ அதனால் வந்து பொதுவாகவே ஆர்வம்ங்கிறது விஜய் ரசிகர்களுக்கு இருக்குமே தவிர புதுசாக படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இருக்காது. அப்போ அதற்கேற்ப வசூல் தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து குட் பேட் அக்லியோட இது பெரிய வசூல் அடையும்லாம் நம்ம சொல்ல வேண்டாம். ஓகேவா? அப்புறம் வந்து இந்த படத்துக்கு ஓப்பனிங் வந்து பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அப்போ பல இடங்களில் சச்சின் ரிலீஸ் பண்ணும்போது ரசிகர்கள் அவ்வளவு ஆர்வமாக வருவாங்கன்னு அவங்களே நினச்சிருக்க மாட்டாங்க. அப்படியே கூட்டம் கூட்டமாக வந்து ரசித்தாங்க.
ஆமா.
அப்படியே அது அந்த ஒரு நாள் தான் அந்த கலகலப்புலாம் இருக்கும். அதுக்கப்புறம் மெல்ல அப்படியே குறையும். சில இடங்கள்ல கொஞ்சம் அதிகமாக போயிட்டுருக்கு. மற்றபடி ஒரே அடியாக இப்போ கில்லி வரும்பொழுது ஒரு ஒரு மிரட்டல் இருந்தது பாருங்கள். ரெண்டு வாரம் மூணு வாரம்லாம் அந்த கலெக்ஷன் போச்சு.
ஆமா.
ஸோ அப்படிலாம் இது போகுமான்னா அதற்கு பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஆக்ஷன் படங்களுக்கு ஒரு மரியாதை எப்பவுமே உண்டு. இப்போ ஒருவேளை மனித மனமே இப்படி மாறிடுச்சா என்னன்னு தெரியல, எப்பவுமே அடித்தடி ஒரு வெறுப்போடே திரியிறாங்கல்ல. ஸோ அது வந்து அந்த மாதிரி படங்கள் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆர்வம் வர்றதும், காதல் படம் காமெடி படம்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆடியன்ஸ் வர்றதும் இயல்பாக இருக்குது. ஸோ அதனால் வந்து கில்லி அளவுக்கு இது ஒன்றும் பெரிய அளவில் இல்லை.
ஏன்னா இதுக்கு அடுத்து அடுத்து நம்ம விஜயோட படங்கள் எல்லாமே வந்து ரீ ரிலீஸ் தான் பார்க்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. ஏன்னா அவர் பொலிட்டிக்கல்லே மொத்தமா இறங்குறதுனால அவருடைய கடைசி படம் தான் ஜனநாயகன்.
ஆமாம், ம்
இந்த ஜனநாயகன் படம் வந்து நிறைய சிக்கல்கள் இருக்கு, அது ரிலீஸ் ஆகுறது கூட நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு சிக்கலும் இல்லை. நல்ல ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அதில் சிக்கல் என்ன வரும்னு நமக்கு தெரியல. அதிகபட்சம் சிக்கல் வந்ததுன்னா இந்த படத்துக்கு தியேட்டர் கொடுக்காதீங்க அப்படின்னு வேணா அன்னைக்கு ஆளுங்கட்சியிலேருந்து ஒரு அழுத்தம் வரலாம். ஏன்னா தேர்தலை ஒட்டி இந்த படம் வருது. ஒருவேளை அப்படி அழுத்தம் தரப்பட்டால் அது விஜய்க்கு தான் ப்ளஸ்ஸாக இருக்கும். ஏன்னா எம்ஜிஆர் காலத்துலேருந்து இது நடந்துட்டு இருக்கு. எம்ஜிஆர் வந்து எப்போ கலைஞரை எதிர்த்து தனி கட்சி ஆரம்பித்தாரோ அப்போ அவருடைய படங்கள் வெளியாகும் பொழுது இந்த சிக்கல் இருந்துச்சு. அதற்கப்புறம் கமலஹாசனுக்கு வந்துச்சு. கமலஹாசனுக்கு விஸ்வரூபம் படத்தில் ஒரு சிக்கல் வரும் பொழுது மொத்த கூட்டமும் விஸ்வரூபம் படத்தை அப்படி ஓட வச்சாங்க. அது வந்து அவ்வளவு மெனக்கட்டு போய் காலையில் நாலு மணிக்கு நின்று பார்க்க வேண்டிய படமெல்லாம் இல்லை. ஆனாலும் அப்படி போனாங்க. பல பேர் வண்டி கட்டிக்கிட்டு போய் பார்த்தாங்க, கேரளாவில் போய் பார்த்தாங்க, நகரில் போய் பார்த்தாங்க, அதெல்லாம் நடந்துச்சு. அப்போ ஒரு படத்துக்கு நீங்கள் அழுத்தம் கொடுக்கும்போது அது வேற ஒரு பிரச்சனையை உருவாக்கி விட்டுரும். ஸோ அப்படி வந்து விஜயை அந்த நேரத்தில் கை வச்சாங்கன்னா அது விஜய்க்கு தான் ப்ளஸ்ஸாக மாறுமே தவிர இவங்களுக்கு நெகட்டிவாக தான் மாறும். ஸோ அதெல்லாம் ஆளுங்கட்சிக்கும் தெரியும். ஸோ அதனால் அந்த நேரத்தில் எனக்கு தெரிந்து பிரச்சனை வந்தால் தேட்டர் அதிகம் பிடிக்கிறதுல ஒரு பிரச்சனை வரும். அதை தாண்டி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
இந்த ஜனநாயகம் படம் வந்து ரிலீஸ் மத்த ஊர்ல ரிலீஸ் பண்றதுக்கு ஏதாவது ஒரு இஷ்யூஸ் வருமா? நம்ம தமிழ்நாட்டுல ரிலீஸ் பண்றதுக்கும் அதே மாதிரி இப்ப கேரளா, ஆந்திரா மத்த ஊர்ல ரிலீஸ் பண்றதுக்கும் அஹ், பிரச்சனைகள் இருக்கு.
அங்கெல்லாம் நீங்கள் எங்கள் தமிழ்நாட்டில் அதிகாரம் உள்ளவர்கள் வேணா அடக்கலாமே தவிர நீங்கள் கேரளாவில் உள்ள ஒரு கவர்மெண்ட்டு சொல்லி அதெல்லாம் பண்ண முடியுமா? இன்னும் கேரளாவில் அதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. கேரளாவோ ஆந்திராவோ ஸோ அதெல்லாம் நடக்கவே போகிறதில்ல. அங்கெல்லாம் விஜய்க்கு வந்து ஒரு பெரிய கூட்டம் இருக்குது, ஒரு பெரிய சப்போர்ட் இருக்குது. அதுவும் விஜயோட கடைசி படங்கும் போது அங்கெல்லாம் திருவிழாவாக இருக்கும். இங்கே வந்து ஒரு கட்சியாக ஸ்ட்ராங்காக நின்றுட்டார். நீங்கள் ஒரு ஒரு தனி மனிதனை வந்து ஒரு அரசு அடக்குவதற்கும் ஒரு கட்சியை அடக்குவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்போது ஒரு கட்சியாக மாறிட்ட விஜய் வந்து நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் கை வச்சிட முடியாது. ஸோ இதெல்லாம் இருக்குது. நீங்கள் பிரச்சனை இருக்கான்னு கேட்டதுனால ஒருவேளை வந்தால் அப்படி வரலாம்னு நான் சொன்னேனே தவிர அது இருக்கணும்னு நான் சொல்லலை. அந்த நேரத்தில் அவங்க கண்ணு காணாமலும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம எதுக்கே அவரை போய் சீண்டி தேவையில்லாமல் அவரை பெரிய ஆளாக்கிட்டு கண்டுக்காமல் விடுங்கய்யா வர்றது வரட்டும் அப்படின்னு கூட சொல்லலாம், நமக்கு தெரியாது. ஆனால் போட்டிக்கு ஒரு படம் வருது, சிவகார்த்திகேயன் படம் பராசக்தி உறுதியாக வருது. இப்போ நடுவில் பராசக்தி பின் வாங்கிட்டதா பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா,
அப்படிலாம் கிடையாது, பராசக்தி உறுதியாக வருது. அன்னைக்கு வந்து இந்த தியேட்டர் ஷேரிங்கில் ஒரு பிரச்சனை வரும்.
விஜய்க்கும் சிவகார்த்திகேயனுக்கும் ஒரு போட்டி இருக்கு.
அது ரொம்ப நேரடி போட்டியாக எடுத்துக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, ஜனநாயகன் வந்து ஒன்பதாம் தேதியும் பராசக்தி வந்து பதினாலாம் தேதி வர மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. அப்போது ஒன்பதாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் ஒரு பெரிய கேப் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஸ்க்ரீன்லையும் ஜனநாயகன் படம் தான் ஓடும். அப்போ எவ்வளவு கலெக்ஷன் எடுக்கணுமோ அது எடுத்துடும். அதுக்கப்புறம் தான் அது வரப்போகுது. அது நல்லா இருந்தால் ரெண்டு படமும் சேர்ந்து ஓட போகுது, அவ்வளோதானே.
இல்ல ஆல்ரெடி வந்து கோட் படத்திலே வந்து சிவகார்த்திகேயன் தான் அடுத்த தளபதின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப அதுக்கும் இந்த ரிலீஸ்க்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கா? ஏன்னா விஜய் படத்துக்கு அடுத்து ஒரு ஒரு வாரம் கழிச்சு சிவகார்த்திகேயன் படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அப்ப இந்த இடத்துல ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி இருக்குமா?
இல்லை, ரிலீஸை வந்து சிவகார்த்திகேயன் தீர்மானிக்க முடியாது. ஏன்னா சிவகார்த்திகேயனுக்கு சம்பளம் கொடுத்து ஒரு நிறுவனம் படம் எடுக்குது இல்லை, அதுதான் நம்ம எப்போ வரணும் வேணாங்கிறத அதுதான் முடிவு பண்ணணும். ஏன்னா பணம் போட்டவங்க அவங்க தான். இதில் சிவகார்த்திகேயன் கருத்து எதுவாக இருந்தாலும் அதை வந்து அவங்க ஒன்று இக்னோர் பண்ணலாம், இல்லைன்னா இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். இது ரெண்டு தான் நடக்க போகுது. பட் அவர் ஒன்றும் பெருசாக கருத்தும் சொல்லியிருக்க மாட்டாருங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
ஸோ குட் பேட் அக்லி படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்குமே நீங்க அஜித் சாரை பத்தி நிறைய விமர்சனங்கள் வந்து வச்சுட்டு இருந்தீங்க.
ம்
ஆனா அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா அஜித் சாரை பத்தி ஃபுல்லாவே நீங்க பாசிட்டிவிட்டி மட்டும் தான் பேசிட்டு இருந்தீங்க. எதனால இந்த ஒரு மாற்றம்?
இல்லை இல்லை நான் அந்த படத்தை பற்றி பேசுகிறேன். இன்னொன்று, அஜித் மீது எனக்கு இருக்கிற தனிப்பட்ட சில கருத்துக்கள் இருக்குது, அதில் ஒன்றும் நான் மாறவே இல்லை. அவர் வந்து பட ப்ரமோஷனுக்கு வர்றதில்லை, விளையாட்டுக்கு வந்து பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. அங்கே கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை அவரை வைத்து படம் எடுக்கிறவர்களுக்கு ஒரு கொடுக்கணுங்கிறதுல நான் மாறவே இல்லை. அந்த கருத்து உறுதியாக தான் இருக்குது. அதே நேரத்தில் விடாமுயற்சின்னு ஒரு குப்பையை கொண்டு வந்து கொட்டும் பொழுது இது நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கான உரிமை எனக்கு இருக்குல்ல, அதை தான் நான் சொன்னேன் அன்னைக்கு. உடனே நான் அஜித்துக்கு எதிராக கருத்து சொல்கிறதா அவங்க நினச்சிட்டாங்க. இந்த படம் நல்லா இருக்கு, நான் நல்லா இருக்குங்கிறேன். இப்போ ஒரு ரசிகன் என்ன நினச்சிட்டு தியேட்டருக்கு வருவான் அஜித் படத்தை பார்க்கறதுக்கு? என் தலையை நான் பார்த்து கொண்டாடணும்னு வருவான். அதை அந்த டைரக்டர் செஞ்சாரா? செய்யலைங்கும் போது நான் விமர்சனம் பண்ணுறேன். இந்த படம் என்ன இவ்வளோ குப்பையை எடுத்திருக்காங்க, அஜித் இந்த இடத்துல இப்படி பண்ணிருக்கிறது வந்து நம்மளாலே சகிக்க முடியல அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, படத்தின் விமர்சனமாக எடுத்துக்காம நான் எதை நேரடியாக அஜித்தை வந்து விமர்சனம் பண்ணுறதா நினைக்கிறாங்க. அது இல்லை. நான் இப்போவும் சொல்கிறேன், அஜித் பற்றி எனக்கு சில கருத்துக்கள் இருக்கு, அதில் நான் மாறவே இல்லை. இந்த படத்தை பொறுத்தளவுக்கு அவர் தெளிவாக என் ரசிகர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை நான் தர்றேன்னு பல படிகள் இறங்கி வந்திருக்காரு. அதை நம்ம பாராட்டுறோம், அவ்வளோதான். இதில் நம்ம வந்து எங்கேயுமே மாறலையே, அப்படியே தான் இருக்கும்.
நீங்க வந்து மாறல, ஒரு ஃபேனா வந்து நீங்க ஒரு கருத்தை தான் சொல்லியிருக்கீங்க.
நான் ஃபேனே கிடையாது முதல்ல அஜித்துக்கு. அஜித்தினுடைய நல்ல குவாலிட்டிஸை நிறையா இங்கே சோசியல் மீடியாவில் சொன்னவனும் நான் தான், போன வாரம் வரைக்கும் சொல்லியிருக்கேன். அதே நேரத்தில் அஜித் வந்து இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, அவர் கொஞ்சம் மாறணும்னு சொல்கிறதும் நான் தான். இப்பயும் கேட்டால் நான் ரெண்டுத்தையும் சரின்னு தான் சொல்லுவேன்.
நான் ஏதோ தவறாக சொல்லிட்டேன் அவரை பற்றி, நான் சொன்னதை வாபஸ் வாங்கிக்கிறேன்லாம் சொல்லவே இல்லை. நான் சொன்ன கருத்து எனக்கு அப்படியே தான் இருக்குது. ஆனால் இந்த படம் நல்லா இருக்கா, என் ரசிகனுக்காக நான் ஒரு படம் பண்ணுறேன்னு அவர் வந்தார்ல, அந்த படத்தை முழுமையாக பண்ணி கொடுத்தார்ல, அதை நம்ம பாராட்டுறோம், அவ்வளோதான்.
ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து இப்போ சமீபத்துல simran அவர்கள் வந்து ஒரு மேடையில சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நான் ஒரு ஆக்ட்ரஸ்க்கு வந்து விஷ் பண்ணியிருந்தேன், இந்த கேரக்டர் வந்து நீங்க நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே ஆக்ட்ரஸ் வந்து நான் நல்ல வேளை ஒரு ஆன்டி ரோல் பண்ணல, அப்படி பண்ணியிருந்தா எனக்கு இந்த நேம் வந்திருக்காது அப்படின்னு சொல்றாங்க. பட் ஒரு ஆன்டி ரோல் வந்து இவ்வளோ கொச்சையா அவங்க வந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு simran சைட்ல இருந்தும் இந்த கான்ட்ரவர்சிஸ் வந்திருக்கு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லைங்க, இப்போ அவங்க வந்து அதை அவ்வளோ கான்ட்ரவர்சியாக பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு நடிகை இவங்க பேரில் இருக்கிற அக்கறையின் காரணமாக சொல்கிறாங்க, நீ ஆன்டி ரோல் பண்ணாத, ஆன்டி ரோல் பண்ணால் அதோடைய பார்வை, ரசிகர்கள் பார்வை வேறையாக இருக்கும், என்ன மாதிரி ரோல் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த நடிகைன்னு அவங்க சொல்லலை. ஒருவேளை அது ஜோதிகாவாக இருக்கலாம்னு இண்டஸ்ட்ரியில்
இந்த கோ ஆக்ட்ரஸ் வந்து யாரா இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியுமே.
அதுதான் பல பேர் லைலான்னாங்க. லைலாவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா அவங்க ஒன்றும் அவ்வளோ பெரிய படங்கள்லாம் பண்ணல, ரீஎன்ட்ரி கூட அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. பட் ஜோதிகாவோட ரீஎன்ட்ரி வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அவங்க இன்னைக்கு வரைக்கும் அவங்க படங்களை சிறப்பாக கேட்டு இந்த கதை தான் வேணும் எனக்கு, இப்படிப்பட்ட கதைகளை தான் நான் சைன் பண்ணுவேன்னு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒருவேளை ஜோதிகா சொல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஜோதிகா ஒன்றும் தப்பாக சொல்லலையேங்கிறேன் நான். இப்போ சக நடிகை நீ வீணாக போயிடக்கூடாது, நீ இந்த மாதிரி ரோல்லாம் ஏன் பண்ணுறேன்னு ஒரு அக்கறையில் தானே சொல்கிறாங்க. அதையே அவங்க பொது வெளியில் அவ்வளோ தவறு பண்ணிட்ட மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியல. அது அவசியம் இல்லாத ஒரு வேலை.
ஸோ இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம ஆக்டர் ஸ்ரீ பத்தி நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா சினிமா துறையில வாய்ப்புகள் கிடைக்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயமான விஷயம். அப்படி இருந்தும் ஒரு அஞ்சாறு படங்கள் வந்து நடிச்சிருக்காரு அவரு. சமீபத்துல அவருக்கு வந்து பட வாய்ப்புகள் கிடைக்கல, இல்ல நிறைய படங்கள்ல இருந்து அவருக்கு சேலரி வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இஷ்யூஸ் இருக்கு. உண்மையிலே என்ன நடந்தது? இப்ப ஸ்ரீக்கு வந்து இந்த இறுகப்பற்று அந்த படத்துல இருந்தா சேலரி கிடைக்காதனால அவரோட சுச்சுவேஷன் இப்படி மாறிடுச்சா, இல்ல மென்டலி அவர் வந்து ஸ்டெபிளா இல்லாதனால இப்படி ஒரு சுச்சுவேஷன் நடந்துட்டு இருக்கா?
இல்லைங்க, ஒரு படத்தில் சேலரி வரலன்னா அதை நீங்கள் வாங்குவதற்கு இங்கே பல வழிகள் இருக்குது. உங்களுக்கு சேலரி கொடுக்காம அந்த படத்தை ரிலீஸ் பண்ணவே முடியாது. அல்லது இந்த படத்தில் என்னை ஏமாற்றிட்டாங்க, இன்னொரு படம் அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா நீங்கள் அந்த நேரத்தில் போய் ஒரு லெட்டர் கொடுத்தா கூட உங்களுக்கு செல்லும். எனக்கு போன படத்தில் இவங்க தர்றேன்னு சொன்னாங்க, கொடுக்கல, என் பணத்தை செட்டில் பண்ணாமல் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடாதீங்கன்னு சொல்கிறதுக்கு இங்கே ஆயிரம் வழிகள் இருக்குது. அப்போ இவர் வந்து எனக்கு பணம் கொடுக்கலன்னு சொன்னது எந்த மனநிலையில் இருக்கும்போதுங்கிறது தெரியாது. ஒருவேளை அவர் பொய்யா கூட சொல்லியிருக்கலாம். பொய்ன்னா அவர் ஒரு உலகத்தில் வாழ்ந்தார் இல்லையா, அவருக்கு உடல்நிலை சரியில்லைங்கிறது எதை பொறுத்து சொல்கிறாங்க, லேசாக அவருக்கு வந்து ஒரு மனநிலை பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இமேஜினேஷனுங்கிறது அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். செய்யாத ஒரு விஷயத்தை, நடக்காத ஒரு விஷயத்தை நடந்துதான் நம்புவாங்க. அப்போது ஒருவேளை அந்த கருத்தின் அடிப்படையில் அப்படி ஒரு விஷயத்தை அவர் முன் வச்சிருக்கலாம், தெரியாது. ஏன்னா இங்கே வாங்குவதற்கு பல வழிகள் இருக்குது. இப்போ இந்த படத்தில் ஏமாந்தா கூட அடுத்த படத்தில் வாங்கிக்கலாங்கிறது ஒரு ஏற்கனவே பல பேர் அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ அதுதான் காரணமானா கிடையாது. அதை தாண்டி அவருக்கு ஏதோ ஒரு மன அழுத்தம் இருந்திருக்கு, அதனால தான் கிளம்பி போயிருக்காரு. இன்றைக்கி நல்ல வேலையாக அவரை ரெக்கவர் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ திரும்ப அதை பற்றி நம்ம பேசினோம்னா, இப்போ அவங்க குடும்பத்தினர் கேட்டுக்கொண்டபடி இப்போ ஏற்கனவே பேசின வீடியோக்களையும் அவங்க எல்லாமே போடாதீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம திரும்ப திரும்ப அதில் போய் ஆராய்ச்சி பண்ணுறதுங்கிறது சரியாக இருக்காது. நல்ல வேலையாக இப்போ லோகேஷ் கனகராஜும் எஸ் ஆர் பிரபுவும் இன்னும் சில நண்பர்களும் சேர்ந்து அவரை ரெக்கவர் பண்ணிட்டு வந்துட்டாங்க. பெங்களூரில் வச்சு சிகிச்சை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவரை மீட்டு கொண்டு வந்த பிறகு உங்க கைவிட்டுறக்கூடாது. நம்ம அவரை கொண்டு வந்துட்டோம், இதோட நம்ம வேலை முடிஞ்சிருச்சுன்னு இவங்க போயிட்டாங்கன்னா மறுபடியும் அவர் வந்து வேற வழி இல்லை.
ஏன்னா வெறும் ஒரு ஃபார்ட்டி த்ரீ ஃபாலோவர்ஸ் இருந்த ஒரு பர்சன் வந்து சோஷியல் மீடியால தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவரை சப்போர்ட் பண்ண நிறைய பேர் வந்துட்டாங்க.
சோசியல் மீடியா சப்போர்ட்லாம் நீங்கள் பெருசாக இருக்குது. நாளைக்கு போய் நீங்கள் எனக்கு ஒரு உதவின்னீங்கன்னா ஒருத்தனும் வரமாட்டான். கீழே வந்து கமெண்ட் போடுறவன் ஆயிரம் போடுவான். என் சொத்துல பாதி உனக்கு தர்றேன்பா, என் பொண்ணை கூட உனக்கு கொடுக்குறான்பா, எல்லாம் சொல்லுவான். ஆனால் அது அது இந்த கமெண்டோடய போயிடும். அதை நீங்கள் நம்பவே கூடாது. மாரல் சப்போர்ட்டு யார் கொடுப்பாங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருப்பவர்கள் கொடுப்பாங்க. அதுதான் இப்போ நடந்திருக்கு. அவங்க வந்து ஏதோ நம்ம கடமை முடிஞ்சுது ஒரு ரெக்கவர் பண்ணிட்டோம்னு போயிடாமல் தொடர்ந்து அவரோட ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ட்ராவல் பண்ணணும். பண்ணி அவரை முழுமையாக அதுலேருந்து வெளியில் கொண்டு வந்து அவருக்கான வாழ்வாதாரத்தை இவங்களே ஏற்படுத்தி கொடுக்கணும். ஒரே நிமிஷம், தும்மல் வேறு வந்துட்டே இருக்கு. என்ன இது ஏற்படுத்தி கொடுக்கணும். இப்போ லோகேஷ் கனகராஜ் இப்போ அடுத்தடுத்து படங்கள் பண்ண போகிறாரு. ஒரு படத்தில் அவருக்கு ஒரு பெரிய கேரக்டரை கொடுத்து அவருக்கு ஒரு பெரிய லிஃப்ட் அவர் ஏற்படுத்தி கொடுக்கலாம். நிச்சயமாக செய்வாருன்னு நம்ம நம்புகிறோம்.
ஸோ அதே மாதிரி ரெட்ரோவோடைய ஆடியோ லான்ச் வந்து வெற்றிகரமாகவே நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ நேரு ஸ்டேடியம்ல எல்லாருமே எதிர்பார்த்த அளவுக்கு பிரம்மாண்டமாகவே நடந்திருக்கு. அந்த இடத்துல sivakumar சார் வந்து நிறைய விஷயங்கள் surya பத்தி பேசியிருந்தாரு. surya வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு சினிமா துறையில வந்தார், அவருக்கு சினிமாவே பிடிக்காது, பட் இருந்தாலும் நடிக்க ஆரம்பிச்சதுலேருந்து அவர் நல்ல ஒரு ஃபேமுக்கு வந்துட்டார், நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, surya மட்டும்தான் வந்து படத்துல வந்து சிக்ஸ் சிக்ஸ் பேக் வச்சிருக்கிறதாகவும் மற்ற ஹீரோஸ் யாருமே வைக்கல, suryaக்கு அடுத்தும் யாருமே வந்து வைக்கலன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கான்ட்ரவர்சி வந்து போயிட்டு இருக்கு. இந்த கான்ட்ரவர்சியை நீங்க எப்படி சொல்றீங்க?
இல்லைங்க, அவருடைய ஏஜை நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கணும். அவர் வந்து இந்த ஏஜில் தன் மகனை பாராட்டணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு ஏதோ சில கருத்து, தவறான கருத்தை கூட பதிவிட்டிருக்கலாம். பட் அவரை இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு நம்ம விமர்சனம் பண்ண வேணாமேன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா பையன் மீது இருக்கிற ஒரு அக்கறை, இவ்வளோ கஷ்டப்படுற பையன் நல்லா வந்துடணுங்கிற ஒரு ஆர்வம், இது எல்லாமே சேர்ந்து அவரை பேச வைக்கிது. இன்னொன்று, இப்போ நம்மளை மாதிரி உட்காந்து இவர் என்ன பண்ணுறாரு அவர் என்ன பண்ணுறாருன்னா அவர் பார்க்க போகிறதில்ல. அவர் வந்து ராமாயணம் மகாபாரதம் இதெல்லாம் படிச்சுட்டு சொற்பொழிவு ஆற்றுகிற இடத்துல அவர் இருக்கார். அவர் போய் என் பையன் மாதிரி யாரெல்லாம் சிக்ஸ் பேக் வச்சாங்கன்னு தேட போகிறதில்ல. அப்போ நாம் ஏன் அந்த கருத்தை சொல்லணும்னா ஒரு அமைதியாக இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு ஆர்வத்தில் சொல்லிட்டாரு. பட் இல்லைங்க ஐயா, இந்த மாதிரி இவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா அதை அவர் புரிஞ்சுக்க போகிறாரு. அவ்வளோதான். இது ஒரு பெரிய குறையாக சொல்லி எதுக்கு அவர் அவ்வளோ வயதானவரை நம்ம வந்து காயப்படுத்தணும், விட்டுருங்க.
சரி, ஓகே சார். ஸோ இன்னொரு என்ன அப்படின்னா, சந்தானம் சந்தானம் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு கொமேடியனா இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹீரோவாகி நான் வந்து காமெடியாவே நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு. மறுபடியும் வந்து ஒரு கம்பேக் கொடுக்க போறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ உண்மையிலேயே அவர் கம்பேக் கொடுப்பாரா, இல்ல மறுபடியும் வந்து ஹீரோவாவே நடிச்சிட்டு இருப்பாரா?
சந்தானம் எந்த படத்தில் நடித்தாலும் அது கம்பேக் தாங்க. அப்படி வந்து அவர் படத்தில் காமெடிங்கிறது உத்தரவாதம் எப்பவுமே. எனக்கு என்ன பெரிய வருத்தம் அப்படின்னா, அவரே காமெடி பண்ணும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அவர் கொஞ்சம் ஒதுங்கி நின்று தன்னை சுற்றி இருப்பவர்களை காமெடி பண்ண வச்சுட்டு கொஞ்சம் தள்ளி நின்று அதை பார்க்குறாரு, மேனேஜ் பண்ணுறாரு. ஸோ அப்படி ஒரு காமெடியை இப்போ அவர் ஒரு புது ஃபார்மேட்டை கொண்டு வர்றாரு. அப்படி இல்லாமல் அவர் வந்து எப்படி ஒரு எஸ்எம்எஸ்ல ஒரு ஓகே ஓகேல பண்ணாரோ அந்த மாதிரி ஒரு காமெடியை மீண்டும் கையில் எடுக்கணும். அதுதான் வந்து நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து ரொம்ப ட்ரை ஆகி போச்சு. வடிவேலு கிடையாது, சந்தானம் கிடையாது, விவேக் இறந்துட்டாரு, மயில்சாமி இறந்துட்டாரு, காமெடியே இல்லாமல் போயிடுச்சு. அப்போ இவங்க இந்த பில்லர்ஸ் எல்லாம் போயிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நல்ல வேலையாக வடிவேலு இப்போ மீண்டும் வர்றாரு. கேங்கர்ஸ் வந்து அவர் நிச்சயமாக மீட்டு கொடுக்கணும்னு நான் நம்புகிறேன். இந்த பக்கம் சந்தானமும் இப்படி ஒரு முடிவெடுத்து நான் வந்து இளம் ஹீரோக்களோட சேர்ந்து பழைய மாதிரி காமெடி பண்ணுவேன்னு இறங்கிட்டாருன்னா ஒரு பக்கம் அவருக்கு காசு கொட்டும். ஒரு படத்துக்கு வந்து பத்து கோடிக்கு மேலே கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. வாங்கிட்டு அழகாக மூணு மாதத்துக்கு ஒரு படம் பண்ணிகிட்டே இருக்கலாம் அவர். அது ஏதோ இப்போ நல்ல முடிவு எடுத்திருக்கிறதா சொல்கிறாங்க. அதை சிம்பு ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் பாசன்கிற பாஸ்கரன் டூ வரப்போகுது. அதுலேயும் அதே மாதிரி தான் ஆர்யாவோட சேர்ந்து பண்ண போகிறாரு. இது அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணாருன்னா நிஜமாக தமிழ் கூறும் நல்லுலகம்னு வந்து ஒரு பெரிய நன்றியை சொல்லலாம்.
ஸோ பாஸ் என்கிற பாஸ்கரன் படத்துல வந்து லைக் ஆர்யாக்கு இணையா வந்து அவரும் ஒரு ஹீரோவா நடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஹீரோ பிளஸ் காமெடியன் மாதிரி இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே அப்படி தானே இருந்தார். முதல் பகுதியிலே அவர் வந்து ஒரு இணையான கேரக்டரில் தான் வருவார். அப்போ ரெண்டாம் பாகத்தில் இன்னும் சரியான ரோல் தான் அவர் கொடுப்பாங்க. ஸோ அதனால் அவரை காமெடியனாலாம் பார்க்க மாட்டாங்க. டபுள் ஹீரோ சப்ஜெக்டாக தான் அது வரும்.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து நிறைய சினிமா அப்டேட்ஸ் வந்து ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.